வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பேச்சுலர் கிச்சன் முதல்ல ஆரம்பம் பாருங்கள். முதல்ல கடலைப்பருப்பு வேக வச்சுட்டேன். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி காட்டணும்னு நினச்சேன், வேக வச்சுட்டேன். 2 விசில் விட்டு அதுக்கு கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சோண்டு மசாலாத்தூள், வரமிளகாத்தூள், உப்பு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கலந்து கூட்டு மாதிரி செய்ய போகிறேன். செஞ்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் புளிக்கரைசல் கொஞ்சோண்டு, புளிக்கரைசல் வேணும். புளிக்கரைசல் கொஞ்சோண்டு எடுத்துருக்கேன்.
இப்போ வந்து அவர் வந்து மொத்த சேவிங்கும் எடுத்து ஷேர் மார்க்கெட்ல போடுற மாதிரி போட்டிருக்காருங்க.
கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் ஒன்றா போட்டாச்சுங்க. போட்டாச்சு. அடுத்தது புளிக்கரைசல் எடுத்துக்குவோம். புளிக்கரைசல் போட்டாச்சு. புளிக்கரைசல் போட்டதுக்கப்புறம் உப்பு, மசாலா, மிளகாத்தூள் இதெல்லாம் போட போகிறேன். பாருங்க, மிளகாத்தூள், மசாலா, உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ அவ்வளோதான். கொஞ்சோண்டு கலந்து விட்டு அப்படியே குக்கர் மூடி, ப்ரெஷர் பேன் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் 4 விசில் விட்டால் போதும். நல்லா வெந்து நல்லா கூட்டு ரெடி ஆயிரும். கூட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி பேச்சுலர் கிச்சன் முதல் வீடியோ ஜம்முன்னு வரப்போகுது பாருங்கள். குக்கர் மூடி போட்டாச்சுங்க. எடுக்கிறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். அதனால் வந்து என்ன பண்ணுறேங்கிறது சரியாக எடுக்க முடியல. பாருங்க, குக்கர் மூடி போட்டு அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டால் நமக்காக நான் கூட்டு ரெடி. கூட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் எடுப்போம். 4 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் அடங்கினோடனே திறந்தோம்னா கூட்டு ரெடிங்க. ஜம்முன்னு சாப்பிட்லாம். பாருங்க, அழகாக ரெடி ஆயிடுச்சு.
அடிச்சுவட்டை அசைத்து பார்க்கும் செய்திகளை நம்பகத்தன்மை மற்றும் நடுநிலையுடன் வழங்கும் மாலை முரசு செய்திகள்.
அதில் கொஞ்சோண்டு எண்ணெய், கருவேப்பிலை, கடுகு போட்டு தாளித்து ஊற்றிட்டோம்னா ரெடிங்க.
மாநில அளவில் நடைபெற்ற சில முக்கிய நிகழ்வுகளை விரைவுச் செய்திகளாக தற்போது பார்க்கலாம்.
நன்றி,
சாதி ரீதியிலான வன்கொடுமைகளை தடுக்க தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கைகள்?
வணக்கம்.